வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளே, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்கேங்க. கூட்டு வட்டிக்கும் தனி வட்டிக்கும் இடையே உள்ள வித்தியாசத்தை காண்க. P is equal to 8000, ஆண்டு வட்டி வீதம் R equal to 5%, N equal to 3 ஆண்டுகள். 8th new புக்ல கேட்டிருக்காங்க. இது ரொம்ப ஈஸிங்க. தனி வட்டிக்கும் கூட்டு வட்டிக்கும் இடையே உள்ள வித்தியாசம் கேட்டிருக்காங்க. அசல் வந்து பார்த்தீங்கன்னா 8000 ரூபாய் கொடுத்துட்டான். சரிங்களா? முதல் அசல் எழுதிக்கிறேன். இதா கூட பர்சன்டேஜ் 5ன்னு கொடுத்துருக்காங்க. அதை தாராளமா பிரிக்கலாம். அசலா கூட பர்சன்டேஜை பெருக்குன்னா 2 ஜீரோ கேன்சல் பண்ணிட்டேன். இப்போ என்ன ஆகுது? அப்படியே பெருக்கலாம். 8 5 40, 400ன்னு வருமா? ரைட், இது 400. இது மொத வருஷங்க. சும்மா நினைச்சுக்குங்க, இது மொத வருஷம்னு. இப்போ நான் மூணாவது வருஷம் கேட்டிருக்காங்க. நல்ல கொஸ்டினை பார்த்தீங்கன்னா 3 ஆண்டுகள் கேட்டிருக்காங்க. அப்போ நான் மொதல் வருஷம் கண்டுபிடிச்சிட்டேன். இதே மாதிரி ரெண்டாவது வருஷம் கண்டுபிடிக்கணும், இதே மாதிரி மூணாவது வருஷம் கண்டுபிடிக்கணும். ரொம்ப சிம்பிள் தான். இப்போ பாருங்க, நான் இப்போ ரெண்டாவது வருஷம் கண்டுபிடிக்க இந்த வட்டி 400ன்னு இருந்துச்சு இல்லையா, இதா கூட என்ன பர்சன்டேஜ் கொடுத்துருக்கானோ அதை பெருக்கலாம். அசலா கூட பர்சன்டேஜை பெருக்கணும்னா 2 ஜீரோ கேன்சல் பண்ணோம், பண்ணிட்டேன். அப்போ 4 5 20ன்னு வரும். அதை அப்படியே போட்டுங்க. இது எத்தனாவது வருஷம்னு கேட்டா இது ரெண்டாவது வருஷம். புரியுதா? இப்போ நான் மூணாவது வருஷம் போனோம். மூணாவது வருஷம் போனோம்னா இந்த 20 ரூபான்னு வந்துச்சு இல்லையா, இதா கூட 5 பெருக்குங்க. 5ன்றது பர்சன்டேஜ். புரியுதா? இப்போ அசலா கூட பர்சன்டேஜை பெருக்குன்னா 2 ஜீரோ கேன்சல் பண்ணோம். பட் கொஸ்டின்ல ஒரு ஜீரோ தான் இருக்கு. அப்ப என்ன சார் பண்ணலாம் அப்படின்னு கேட்டா தாராளமா பெருக்குங்க. பெருக்கி வரக்கூடிய விடையில ஒரு ஜீரோ இருந்தா கேன்சல் பண்ணீங்க. புரியுதா சொல்றது? அப்போ ஓரஞ்சு அஞ்சு ஈரஞ்சு 10ன்னு வருது. இப்போ நான் அசலா கூட பர்சன்டேஜை பெருக்குன்னா 2 ஜீரோ கேன்சல் பண்ணோம். நான் ஒன்று தான் இங்கே பண்ணேன், கரெக்ட் தானேங்க? அப்போ இன்னொன்று வந்து பெருக்கிட்டு வரக்கூடிய விடையில அது 10ன்னு ஒரு ஜீரோ இருக்குது, அதில் கேன்சல் பண்ணிட்டேன். அப்போ இங்கே என்ன வரும்? இதுக்கு ஆன்சர் 1 தான் வரும். முடிஞ்சிருச்சா? இப்போ நான் 3 வருஷம் கண்டுபிடிச்சிட்டேன். நல்லா புரிஞ்சுங்க. 3 வருஷம் கண்டுபிடிச்சிட்டேன்னா இப்போ இது மூணாவது வருஷம். நான் உங்களுக்கு புரியறதுக்காக ஒரு ஸ்டெப் எழுதிக்கிறேன். இங்க பாருங்க, ரெண்டாவது வருஷத்துல என்ன கிடைச்சிச்சு? 20 ரூபான்னு கிடைச்சிச்சு. அந்த ரெண்டாவது வருஷம் 20 ரூபாவும் மூணாவது வருஷம் என்ன கிடைச்சிருக்கு? 1 ரூபாய். அந்த 1 ரூபாவும் எடுத்துக்கிறேன். அந்த ரெண்டு மதிப்பை மட்டும் எடுத்துக்கிறேன். சொல்றது புரியுதுங்களா? ரெண்டாவது வருஷம் மூணாவது வருஷம் அதோட வட்டியை மட்டும் எடுத்துக்கிறேன். எடுத்துக்கிட்டு இதுல ஃபர்ஸ்ட் இருக்கிற நம்பராக கூட 3 பெருக்கிடுங்க. ஏன்னா இது 3 வருஷம் இல்லையா, அதனால 3 பெருக்கிட்டேன். அப்போ 1 3 3 2 3 6 60, அப்படியே இந்த 1 கூட்டிங்க 61. அவ்வளோதான் ஆன்சர். ஃபார்முலாவே தேவையில்லை, ஜஸ்ட் ரொம்ப ஈஸி. புரியுதுங்களா? ஸ்டெப் ரொம்ப ஈஸி. 61 ஆப்ஷன் பி தான் சரியான விடை. இதே மாதிரி 3 சம் எடுத்துட்டு வந்திருக்கேன். கொஞ்சம் புரியலனா கூட ஃபுல் வீடியோ பாருங்க, தெளிவாகவே புரியும். ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா தனி வட்டிக்கும் கூட்டு வட்டிக்கும் இடையே உள்ள வித்தியாசம் 2 வருஷத்துக்கு பார்த்து முடிச்சாச்சு. இது மூணாவது வருஷத்துக்கு போட்டிருக்கேன். பார்க்காதவங்க பிளேலிஸ்ட்ல தனி வட்டி அப்படின்னு சொல்லிட்டு Group 4 அப்படின்னு இருக்கும், அதில் போய் பார்த்துக்குங்க, தெளிவாக புரியும். முக்கியமாக நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைபிள் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு இருக்கும், அதை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடுற வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். அடுத்தது 62வது கேள்வி. இதில் மொத்தம் வந்து 14 கேள்விங்க. 4 கேள்வி வந்து 3 வருஷத்துக்கு கேட்டிருக்காங்க, 10 கேள்வி வந்து 2 வருஷத்துக்கு. இது ஆன்லைன் டெஸ்டாக கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், ஒரு முறை டெஸ்ட் எழுதி பார்த்துங்க. ரைட். அடுத்தது ரூபாய் 16,000 அசலுக்கு 5% வட்டி வீதத்தில் 3 ஆண்டுகளுக்கு தனி வட்டிக்கும் கூட்டு வட்டிக்கும் இடையே உள்ள வேறுபாடு. கொஞ்சம் போன கணக்கு புரியலனாலும் இதை கேர்ஃபுல்லா கவனிங்க, தெளிவா புரிஞ்சுக்கலாம். இவ ஃபர்ஸ்ட் அசல் என்ன கொடுத்துருக்கான்? 16,000, அதை எழுதிக்கங்க. அசலா கூட பர்சன்டேஜை பெருக்கலாம், பர்சன்டேஜ் 5%ன்னு சொல்லிட்டான். ஓகேவா? புரியுதா? புரியுது. இப்ப எத்தனை வருஷம் டிஃப்ரெண்ட் கேட்டிருக்கான்? 3 வருஷம். இப்ப எப்படி போடலாம்னா அசலா கூட பர்சன்டேஜை பெருகலாம். அப்படி பெருகுன்னா 2 0 கேன்சல் பண்ணும், பண்ணிட்டேன். அடுத்தது இப்போ 5 கூட நான் இந்த 160 பெருகணும். எனக்கு 5 கூட 160 பெருகு தெரிஞ்சா ஓகே, தெரியாது சார் அப்படின்றவங்க எந்த எண்ணெய் 5ஆல பெருக்கிறீங்களோ அந்த எண்ணெய் பாதி ஆக்கி ஒரு 0 போட்டுங்க, அவ்வளவுதான். புரியுதா? புரியுதுங்களா? அப்போ 16ல பாதி 8, அப்போ 80ன்னு வருமா? அதாவது 160ல பாதி 80, அப்படியே ஒரு 0 போட்டா 800, அவ்வளவுதாங்க. இது மொத வருஷம். ஓகேவா? வட்டி மொத வருஷம்னு நினைச்சுக்குங்க. ஓகேவா? இப்போ இதே மாதிரி நம்ம 3 வருஷம் கண்டுபிடிக்கணும். ஓகேவா? 3 வாட்டி. அப்போ இந்த 800 கூட என்ன பர்சன்டேஜ் கொஸ்டின்ல கொடுத்துருக்கானோ அதை பெருக்குங்க. அசலா கூட பர்சன்டேஜ் பெருக்குன்னா 2 0 கேன்சல் பண்ணோம், பண்ணிட்டேன். புரியுது அந்த ஸ்டெப்பு? அப்ப 8 5 40, அப்ப ரெண்டாவது வருஷம் 40 ரூபாய். ஓகேவா? புரியுதா? ரைட். அடுத்தது இப்ப நான் மூணாவது வருஷத்துக்கு போனோம். அப்ப இதா கூட நான் 5 பெருகிறேன். ஓகேவா? அசலா கூட பர்சன்டேஜ் பெருக்குன்னா 2 0 கேன்சல் பண்ணும். பட் இதுல ஒரு 0 தான் இருக்கு, பிரச்சனை இல்லை. ஒரு 0 கேன்சல் பண்ணிட்டு தாராளமா பெருக்கிங்க. பெருக்கி வரக்கூடிய விடையில 0 இருந்தா கேன்சல் பண்ணீங்க, ஒரு 0. புரியுதா? சப்போஸ் இல்லைன்னா புள்ளி வைக்கணும், பார்க்கலாம் வாங்க. 4 5 20 அப்படின்னு வரும். சூப்பர். இப்போ இது என்ன ஆகுது? ஒரு 0 வந்து போன வாட்டியே போன இதுலயே கொடுக்கணும், அதை கொடுத்துட்டேன். அப்போ இங்கே வந்து மூணாவது வருஷம் 2ன்னு வருது, அவ்வளோதாங்க. புரியுதா? 3 வாட்டி செஞ்சுட்டேன். இப்போ என்னன்னா ஆன்சருக்கு ஃபைனல் ஆன்சர் போட ரெண்டாவது வருஷம் என்ன வந்துச்சு? 40 ரூபாய். உங்களுக்கு புரியறதுக்காக நான் தனியாக எழுதுறேன், நீங்கள் மனசுலயே போடலாம். இல்லை, மூணாவது வருஷம் என்ன வந்துச்சு? 2 ரூபாய். கரெக்டா? இப்போ முதல்ல இருக்கிற நம்பராக கூட 3 பெருக்குங்க. 3 வருஷம் டிஃப்ரெண்ட்டுன்னு கேட்டா சரிங்களா? 4 3 12, அப்ப 120ன்னு வருமா? இந்த 2 கூட்டுங்க, 122. அவ்வளோதான் ஆன்சரு. ஃபார்முலா தேவையே இல்லை, ரொம்ப ஈஸி. குழந்தைங்க போடுற மாதிரி தான் போட்டு கொடுத்துருக்கேன். ஆப்ஷன் சி தான் சரியான விடை.
இப்ப தெளிவா புரிஞ்சிருச்சா? வழக்கமா இப்போ இதே 2 வருஷத்துக்குன்னா இது பாருங்க, இந்த 40ஓட வேலை முடிஞ்சு போச்சு. கரெக்டா? இதே கேள்வி நல்லா புரிஞ்சுங்க. 16,000க்கு 5% தனி வட்டியில 2 ஆண்டுகளுக்கு தனி வட்டிக்கும் கூட்டு வட்டிக்கும் இடையே உள்ள வித்தியாசம்னு கேட்டாங்கன்னா நீங்க என்ன பண்ணலாம், மொதல் வருஷம் ரெண்டாவது வருஷம், அப்ப 40 ரூபாய் தான் ஆன்சர், அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் எந்த வேலையும் கிடையாது. ஆனா 3 வருஷம் கேட்டாதான் நீங்க ரெண்டாவது வருஷம் கண்டுபிடிச்சதா கூட 5 பெருகணும் பர்சன்டேஜ். கடைசியா இப்ப 3 வாட்டி நம்ம செஞ்சிருமா, அதுல ரெண்டாவது வாட்டியும் மூணாவது வருஷத்தையும் எடுத்துக்கிட்டு ரெண்டாவது வருஷத்துல 3 பெருக்கி கூட்டிக்கணும், அவ்வளவுதாங்க, முடிஞ்சு போச்சு. தெளிவா புரியுதா? ஸ்டெப்பு ஒழுங்கா பாத்துங்க. சப்போஸ் இப்பதான் சார் நான் இந்த வீடியோ பாக்குறேன்னா தயவு செஞ்சு 2 வருஷத்துக்கு போன பார்ட் வந்து பாத்துருங்க, அப்பதான் தெளிவா புரியும். சரிங்களா? ஒரு ஹோம்ஒர்க் Sum கொடுக்குறேன், புரியுதா பாருங்க. ரூபாய் 5000த்திற்கு 10% வட்டி வீதத்தில் 3 ஆண்டுகளுக்கு தனி வட்டிக்கும் கூட்டு வட்டிக்கும் இடையே உள்ள வேறுபாடு. இப்போ நீங்க என்ன பண்ணுங்க, 5000 எடுத்துங்க, 10% பெருக்குங்க, அசலாவோட பர்சன்டேஜ் பெருக்குன்னா 2 ஜீரோ கேன்சல் பண்ணும். கேன்சல் பண்ணிட்டு பெருக்குனா ஒரு மதிப்பு வரும், அது மொதல் வருஷம். அந்த மதிப்பாக கூட மறுபடியும் 10 பெருக்குங்க, 2 ஜீரோ கேன்சல் பண்ணுங்க, ஆன்சர் வரும், அது ரெண்டாவது வருஷம். மறுபடியும் என்ன பண்ணுங்க, அதே மாதிரி 10 பெருக்குங்க ரெண்டாவது வருஷத்தா கூட. சரிங்களா? 2 ஜீரோ கேன்சல் பண்ணதா இருக்கும். பண்ணிட்டு பெருக்கி வந்தீங்கன்னா அது மூணாவது வருஷம். அப்ப ரெண்டாவது வருஷம் கிடைச்ச மதிப்பையும் முதல் வருஷம் கிடைச்ச மதிப்பையும் தனியா எடுத்துக்கிட்டு அதுல ரெண்டாவது வருஷத்துல மூணாவது கூட பெருக்கி கூட்டுங்க, முடிஞ்சு போச்சு. அவ்வளவுதான், ரெண்டே ஸ்டெப். தெளிவா புரிஞ்சிருச்சா? புக்ல வந்து ஏகப்பட்ட ஃபார்முலா இருக்கும், ரொம்ப ஈஸி. ஆப்ஷன் ஏ 150, B 155, C 160, D 175. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க, தெளிவா புரியும். சரிங்களா? அடுத்தது 64வது கேள்வி. இது 8th New புக்ல 2020 TNPSCல 2022 Group 4ல கேட்டிருக்கான். Group 4ல ஒன்றும் ட்ரப்பெல்லாம் கேட்கல, ஆல்ரெடி 2020 TNPSCல நம்ம புக்ல இருந்து தான் கொஸ்டின் கேட்டிருக்காங்க. சரிங்களா? பட் இது வந்து ஆப்ஷன்ல வந்தாலும் நமக்கு கொஞ்சம் சிரமமா இருக்கிற மாதிரி தோணும், ரொம்ப ஈஸி தான். 15% ஆண்டு வட்டியில 3 வருடங்களுக்கு கிடைக்கும் தனி வட்டிக்கும் கூட்டு வட்டிக்கும் இடையே உள்ள வித்தியாசம் ரூபாய் 1134 ரூபாய் எனில் அசலை காண்க அப்படின்னு சொல்லிட்டான். இப்ப நம்ம கேள்வி அசல் தான் கேள்வி கேட்டிருக்கான். ரொம்ப ஈஸி, நல்லா கவனிங்க. இப்போ நான் ஆல்ரெடி உங்களுக்கு ஆப்ஷனை வச்சு போடுற மெத்தட் சொல்லியிருப்பேன், அதே மாதிரி தான் இதுலயும் பாருங்களேன். இப்போ நம்ம ஆப்ஷன்ஸ் எடுக்கிறோம்னா பெரிய மதிப்பையும் எடுக்கக்கூடாது, சின்ன மதிப்பையும் எடுக்கக்கூடாது. இப்போ உதாரணத்துக்கு பாருங்க, பெரிய மதிப்பு வந்து 20,000 இருக்கு, சின்ன மதிப்பு 15,000 இருக்கு. அதை ரெண்டுமே எடுக்காதீங்க, ஏன்னா உங்களுக்கு ஈஸியா இருக்கும். சரிங்களா? பிட்மீ இல்லை 16,000 இருக்கு, 18,000 இருக்கு, ஏதாவது ஒன்று எடுத்துக்கங்க. இப்போ நான் உதாரணத்துக்கு 16,000 எடுக்கிறேன்னு வச்சுங்க. ஒன்று கரெக்டாக வரணும், இல்லைன்னா அதை விட அதிகமாக வரணும். எதை நல்லா புரிஞ்சுங்க. இப்போ 16,000 எடுக்கிறேன், இது சரியா வந்த ஆன்சர் ஓகே. இல்லை இவன் கொடுத்தது 1134, இங்கே நான் 16,000 எடுக்கும்போது ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன், 1500 வருதுன்னா 16,000 விட சின்ன நம்பர் எதுவோ அதான் ஆன்சர். அப்போ 15,000 தான் ஆன்சர். புரியுதா? இந்த மாதிரி பாருங்க, தப்பா போட்டாலும் ஒரே ஆப்ஷன்ல நம்ம என்ன பண்ணிக்கலாம், ஆன்சரை கேதர் பண்ணிக்கலாம். சப்போஸ் நான் 16,000 எடுக்கிறேன், எனக்கு 1100 ரூபாய் தான் கிடைக்குது, சும்மா சொல்றேன் சரிங்களா? அப்போ இதை விட கம்மியாக தான் கிடைக்குது. அப்போ இதை விட கம்மியாக கிடைக்குதுன்னா 16,000மும் கிடையாது, 16,000க்கு கம்மியாக கிடைக்குதுன்னா 15,000மும் கிடையாது. அப்போ மீதி ரெண்டு ஆப்ஷன் தான். அந்த மாதிரி ஈஸியாக ஆப்ஷன் ஒமிட்டிங் மெத்தேடுன்னு சொல்லுவோம். அதுக்கு இந்த மெத்தேட் ஈஸியாக இருக்கும் சரிங்களா? பெரிய பெரிய நம்பரையும் சின்ன நம்பரையும் எடுக்காதீங்க, பிட்வீனில் இருக்கிற நம்பர் எடுங்க. இப்போ நான் இதில் வந்து 16,000 எடுக்கிறேன் சரிங்களா? 16,000 ஆப்ஷன் பி எடுத்துக்கிறேன். இதாக கூட பர்சன்டேஜ் பெருகலாம். பர்சன்டேஜ் 15% கொடுத்துருக்கான். அசலாக கூட பர்சன்டேஜ் பெருகுன்னா 2 0 கேன்சல் பண்ணோம், பண்ணிட்டேன். அதுக்கு அடுத்தது இப்போ 160 15 கூட பெருகணும். எனக்கு 15 கூட 160 பெருக தெரியுறவங்க பிரச்சனை இல்லை, பெருகிடுங்க. தெரியாது சார் அப்படின்றவங்க என்ன பண்ணுங்க, இந்த 160 தானே பெருகணும், 160 கூட முதல்ல ஒரு 0 போட்டுங்க. எந்த எண்ணை 15ஆல பெருக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்களோ அந்த எண்ணுக்கு பக்கத்துல ஒரு 0 போட்டு பாதியா மாத்துங்க. 1600 பாதியா மாத்தினா 800ன்னு வரும் சரிங்களா? இதெல்லாம் மனசுலயே போடணும். இப்போ இதை கூட்டுங்க, அவ்வளோதான். அப்போ 2400ன்னு வரும். கூட்டி பாருங்க, அவ்வளோதான். பெருகிட்டு பாருங்க, ரொம்ப சிம்பிள். அப்போ 2400 இது மொத வருஷங்க. ஓகேவா? இப்போ நான் ரெண்டாவது வருஷம் போனோம், அதனால என்ன பண்றேன், இந்த 2400 கூட பர்சன்டேஜ் 15 பெருகிறேன். அசலா கூட பர்சன்டேஜ் பெருகுன்னா 2 0 கேன்சல் பண்ணோம், பண்ணிட்டேன். இப்போ என்ன ஆகும்னு கேட்டா 24 கூட 15 பெருகணும். 24 கூட எனக்கு 15 பெருக தெரிலனா மனசுலயே பெருக்குங்க. எந்த எண்ணெய் நீங்க 15ஆல பெருக்கிறீங்களோ அதுக்கு பக்கத்துல ஒரு 0 போட்டுங்க. அப்ப 24க்கு பக்கத்துல ஒரு 0 போட்டுட்டு பாதியா மாத்துங்க. 240ல பாதி 120, அப்படியே மனசுலயே கூட்டுங்க. அப்படி கூட்டினா 360ன்னு வரும். அவ்வளவுதான். அடே டே டே டே, பாத்தீங்களா? பெருக்க தெரியாதவங்க கூட ஈஸியா பெருக்கலாம். இது ரெண்டாவது வருஷம் கரெக்டா? இப்போ நான் மூணாவது வருஷம் வரணும். அப்போ என்ன பண்ணலாம், இதாக கூட அதை 15 பெருக்கிறேன். ஓகேவா? அசலா கூட பர்சன்டேஜ் பெருக்குன்னா 2 0 கேன்சல் பண்ணோம், ஆனால் ஒரு 0 தான் இருக்கு, கேன்சல் பண்ணிட்டேன். இப்போ இன்னொரு ஜீரோ நான் பெருகிட்டு வரக்கூடிய விடையில இருந்தா கேன்சல் பண்ணிக்கலாம் ஒரு ஜீரோவை. கரெக்டா? இப்போ 36 கூட 15 பெருகணும். இது பாருங்க, 36 கூட 15 பெருகணும். நான் எந்த எண்ணை 15ஆல பெருக்கிறீங்களோ அந்த எண்ணா கூட ஒரு ஜீரோ போட்டுங்க. நான் தான் சொல்லியிருக்கேன். அப்போது 36 கூட ஒரு ஜீரோ போட்டுறேன். போட்டுட்டு இதை பாதியாக மாத்துறேன், 180ன்னு வரும். அப்படியே இதை கூட்டுறேன், 540ன்னு வரும். அவ்வளோதான். அட்டட்டட்டட்ட, ஈஸி ஈஸி, ஸோ ஈஸி. அப்போது 540ன்னு வரும். இப்போ போன இதுலேயே 2 ஜீரோ கேன்சல் பண்ணோம், ஆனால் ஒன்று தான் கேன்சல் பண்ணேன், இன்னொன்று இங்கே கேன்சல் பண்ணிட்டேன். அப்போது எனக்கு மூணாவது வருஷம் 54ன்னு வருது. ஓகேவா? நல்லா புரியுதா? அப்போ மூணாவது வருஷம் நம்பர் 54 எடுத்துக்கோங்க. ரெண்டாவது வருஷம் 360 வந்திருக்கு, அந்த 360ஐயும் எடுத்துக்கோங்க. இதில் என்ன பண்ணுங்க, இந்த ரெண்டாவது வருஷம் மதிப்பாக கூட 3 பெருக்குங்க. 3 வருஷத்து டிஃப்ரெண்ட்டுன்னு கேட்குறா இல்லையா? அப்போ 3 வருஷத்தை பெருக்குங்க. 360 360 360ன்னு போட்டோம்னா என்ன வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா 1080ன்னு வரும். கரெக்டா? 1080 கூட இந்த 54 கூட்டி பாருங்க, பர்ஃபெக்டா 1134ன்னு வரும். செக் பண்ணி பார்க்கலாமா? இதை பாருங்க, 1134? இங்க பாருங்க, 1134 பர்ஃபெக்டா வருது. இதான் ஆன்சர். மறுபடியும் சொல்றேன், பெரிய கணக்கு ஃபார்முலாலாம் கிடையாது, பெருக்கிற வேலை பெருசா கிடையாது. 3 முறை செய்றீங்க, அவ்வளோதான். எல்லாமே 3 3 முறையா செய்யறோம், அவ்வளோதான். சரிங்களா? கண்டிப்பா புரியும்னு நினைக்கிறேன். சப்போஸ் எனக்கு இந்த மெத்தடை விட ஃபார்முலா மெத்தட் ஈஸியாக இருக்கும் சார் அப்படின்னா நீங்கள் தாராளமாக 8th புக்கில் போய் பாருங்க, இந்த சம்முக்கு போட்டு வச்சிருப்பான், அதை விட இது ஈஸியாக இருக்கும். ஏன்னா இதில் ஒரு ப்ளஸ் பாயிண்ட் என்ன தெரியுங்களா, நம்ம வந்து இது மட்டும் பண்ணல, என்னது 3 வருஷம் இந்த மெத்தடுக்கு மட்டும் இல்லை, 2 வருஷம் கேட்டாலும் இதே கான்செப்ட் தான். அதனால தான் 2 in 1 இருக்கும், பர்ஃபெக்டாக இருக்கும், கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்ற நம்பிக்கையோடு இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். ஸோ அடுத்த பார்ட்டில் சந்திக்கலாம். Bye brother and sister.